नीलातुङ्गस्तनगिरितटी शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्ध्यं स्वं स्थितिसरशिरः सिद्धमध्यापयन्ति।
நாராயணா.
सोशिष्टायां सजनि कलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूयेवास्तु भूयः। அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணும் திருப்பாவை பல்பதிகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
மார்கழி திங்கள் மதுரைந்த நன்னாளால் நீராடப் போதுமே போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் வானோர் புகழ பணிந்து வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு கைலகட பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து செய்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைதொழுவேன் ஆழியுள் புக்கு முகுந்தொடு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மைகருத்து வாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் போல் நின்றிருந்து தாழாதே சார்ந்த முதத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட.
மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
மாயனை மன்னை வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துணைவனை ஆயர் குலத்திலும் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் பூசாகும்
செப்பேலோரெம்பாவாய்.
உள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழுசங்கம் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பெருமுலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலச்சடைய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அல்லென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து புகுந்து கீசு கீசென்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கரகலப்ப கைபேத்து வாச நெருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை கொடுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி
ரெம்பாவாய்.
கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ.
தேசமுடையோ திரவேல். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுய வாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தார்.
ஆவாம் என்றாராய் அருளேலோரெம்பாவாய்.
பூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழம் துயிலனவே கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்கிறவாய் மாமி அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்னை செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரம் பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும்
நவிலேலோரெம்பாவாய்.
நோற்று சுவர்க்கம் புகைகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்மொழி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ்கின்ற கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தாரோ ஆற்ற அருந்தலுமே தேற்றமாய் வந்து
செப்பேலோரெம்பாவாய்.
கற்று கறவை கணங்கள் பலகலந்து பெற்றார் கிழவிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே
உற்றர மல்குல் புனமையிலே கோதார.
சுற்றத்து தோழிமாரெல்லாம் வந்து நின் முற்றம் பகிர்ந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி என்று குரங்கும் பொருளேலோர். தனிப்பினம் கற்றருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முனை வழியே நின்று பால் சோர நனைத்தெல்லம் தேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தடல் வீழ் வாசக்கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாழ்திரவாய். இருந்தால் இருந்தாரை நீ நன்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும்
அறிந்தேலோரெம்பாவாய்.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கடம்புக்க வெள்ளி எழுந்து வியாழம் முழங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் புள்ள குளிர குளித்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளாய் கள்ளம் தவிர்த்து உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் சாய்ந்தெழுந்து ஆம்பல்வாய் கூப்பினகான் செங்கல் கொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் செங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நன்காய் எழுந்திராய் நானாதாய் நாமுடையாய் சங்கொடு சட்டம் ஏந்தும் தடக்கையும் பங்கையர் கண்ணானை
பாடேலோரெம்பாவாய்.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ செல்லக்கிளி நங்கமீர் போதலின்றே வல்லை உன் கட்டுரைகள் பண்டே முன்பாயினும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையே எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றானே மாற்றழிக்க வல்லானை
மாயனை பாடேலோரெம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திரவாய் ஆய சிறுமியோருக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் என்னேதான் நேர்ந்த தூயோமாய் வந்து நாம் துயரப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ மேய நிலைக்கதவும் நீக்கேலோர் அம்பலமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபால எழுந்திராய் உம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பல ஊடலந்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பர் கழனி செல்வா பலதேவா உம்பியும் நீயும்
எம்பாவாய். உறங்கேலோரெம்பாவாய்.
உந்த மதகளிற்றன் ஓடாத தோள்வளையன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தினகான் மாதவி பந்தல் மேல் பல்கால குயிலங்கள் கூவினகான் வந்தார் விரலியும் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேனோர் எம்பாவாய். முத்து விளக்கரிய பொட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திரவாய் மைதடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில ஒட்டாய்கான் எத்தனை ஏதும் பிரிவு தத்துவம் அன்றி தகவேலோர் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய் செப்பமுடையார் திருவுடையார் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய் செப்பென்ன வெண்முறை செவ்வாய் திருமருங்கில் நப்பின்னை நங்காய் திருவே துயிலாய் ஊக்கமும் கட்டொழியும் தந்து ஒரு மணாளனை இப்போதே எம்மை
இல்லாயா எம்பாவாய். நீராட்டேலோரெம்பாவாய்.
ஏற்ற கலங்க எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பல்சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் வந்து நின்ற சுடரே துயிலாய் ஆற்றார் உனக்கு வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம்.
புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
அங்கண்மானாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளித்தட்டின் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டங்கள் மேல் நோக்குவீர் எங்கள் மேல் சாபம்.
இழிந்தேலோரெம்பாவாய்.
மாறி மலை முழஞ்சன் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேறு மயில் பொங்க எப்பாடும் போந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போனி பூவை பூவண்ணாவும்
கோயில் நின்று இங்கனே போந்தருளி
கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம்
மாறாய் தருளேலோரெம்பாவாய்.
அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி தென்றெங்கு தென்னிலங்கை சென்றாய் திரள் போற்றி கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குடிலாய் எறிந்தாய் கழல் போற்றி வென்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏற்றி பறையுள்வான் இன்றியாம் வந்தோம்.
ஏலோரெம்பாவாய்.
ஒருத்தி மகனாய் பிறந்த ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர கருக்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்று நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருந்தித்து வந்தோம் மறைஞாரி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து
மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுமென கேட்டியே நாளத்தை எல்லாம் நடுங்க முழல்வன பாலென்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்யமே போல்வன சங்கங்கள் போய் பாடுவே கால பெரும்படையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இளையாய்.
அருளேலோரெம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுமென கேட்டியே நாளத்தை எல்லாம் நடுங்க முழல்வன பாலென்ன வண்ணத்தோல் பாஞ்ச சன்யமே போல்வன சங்கங்கள் போய் பாடுவே கால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இளையாய்.
அருளேலோரெம்பாவாய்.
கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம்பரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாசோறு கூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர்.
எம்பாவாய்.
வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம்பரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாசோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து
எம்பாவாய்.
பறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்டோம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமணிவோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவே நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது பிள்ளைகளோ சிறுபேர் அழைக்கிறோம் சீறி அருளாயே இறைவாணி
அறியாத அன்பினால் உந்தன்னை ஏலோரெம்பாவாய்.
சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தனை குற்றவேலங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் நன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் உந்தன்னோடு குற்றமோ யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாட்டேனோ.
எம்பாவாய்.
சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேலங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் நன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் உந்தன்னோடு குற்றமோ யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம்
காமங்கள் மாட்டேலோரெம்பாவாய்.
வங்க கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழியார் சென்றிருந்தி அங்க பறை கொன்ற வார்த்தை அணி புதுவை பைங்கமல தண்டரையில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் நீரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலா எங்கும். வங்க கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழியார் செறிஞ்சி அங்க பறை கொன்ற வார்த்தை அணி புதுவை பைங்கமல தந்தரையில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலா எங்கும் திருவருள்.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் ஜோதி மணிமாடம் தோன்றும் ஊர்.
நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் பேயர்கோன் ஊர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும், கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாழிப்பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னாழ்வாள் வாழியே, ஒரு நூல் நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே நன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, மண் புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே.
நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நாராயணா.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இடைக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துல்லிய வீணை பல கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால் செந்நீரில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான்.
ஆனந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் द्वन्द्वातीतं त्रिगुणरहितं सद्गुरुं नमामि. एवं नित्यं विमलमचलं सर्वधी साक्षिभूतं भावातीतं त्रिगुणरहितं सद्गुरुं तं नमामि. गुरुवर दीजो शरण तुम्हारे, गुरुवर दीजो शरण तुम्हारे, गुरुवर दीजो शरण तुम्हारे, सद्गुरु दीजो शरण तुम्हारे, गुरुवर दीजो शरण तुम्हारे, सद्गुरु दीजो शरण तुम्हारे, गुरुवर दीजो शरण तुम्हारे, शरण तुम्हारे। சத்குரு பாதுகை குஞ்சலம் என்மேல் பட்ட பொழுதுதானே நானே நிம்மதி அடைந்தேன், உலகம் மறந்தேன், ஆனந்தம் தான் அடைந்தேன். சத்குரு பாதுகை குஞ்சலம் என்மேல் பட்ட பொழுதுதானே நானே நிம்மதியே என்றும் என் கண்ணால் பார்த்து நின்றேன். மற்றெல்லாம் மாயை பொய்யெனும் கனவில் கண்ட பொருள் போல் நினைத்தேன். மற்றெல்லாம் மாயை பொய்யெனும் கனவில் கண்ட பொருள் போல் நினைத்தேன். நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண.
தனுர்மாச பூஜை சங்கல்ப ஆரம்பிச்சுன்னா பகவத் சேவா கொடுத்துருவா, இங்கே சைடுக்கு வந்துடுவோம். மற்றவருக்கு உபயோகம் கொடுத்துருவாங்களா துளசி வாங்கிட்டு பிள்ளையார் கொடுக்கணும். வேணுகோபாலசாமி சாபல சித்தம் விசேஷ புஷ்பாலங்கார புஷ்பகாரதான அலங்கார நவநீத அலங்கார வேணுகோபாலசாமி சாபல சித்தம் வேணுகோபாலசாமி ஆலய சகல தேவதானாம் சாக்கம் பிரசாதேன தனுர்மாச பூஜா சம்பந்த சகலவித கைங்கரிய உபயோகத்தினா பகவத் சேவா கைங்கரிய உபயோகத்தினா பிரசாதேன சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே மம உபாத்த சமஸ்த துரித தயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் உபாभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सखाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्ठी संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने हेमन्तऋतौ धनुर्मासे कृष्णपक्षे पञ्चम्यां शुभवासरः गुरुवासरयुक्ताय पूर्वफल्गुनी नक्षत्रयुक्ताय शुभनक्षत्र शुभयोगकरण एवं गुणसकलविषये विशिष्टायामस्यां पञ्चम्यां शुभतिथौ धनुर्मास पूजा उपयोगत्वनां प्रसाद।
शिवः देवता प्रत्यधिदेवता सहित।
परधर्ममन्त्रतन्त्रयन्त्र औषधास्त्र सर्वं मृत्योर्मोचय मोचय। ओं नमो भगवते महासुदर्शनाय देत्रे ज्वालापरे विराय सर्वदिक्शोभनाहराय सम्पत् परब्रह्मणे परं ज्योतिषे स्वाहा। नक्षराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनश्चन्वन्ति प्रचोदयात् बृहस्पते अधिगदद्यो अर्हाः द्विमत्पिपादगतवज्जनेषु
நாராயண வேண்டாம்,
पतिदेवता पतिदेवता सहिताय पाददेवतानां बृहस्पतये इदं मम विश्वं तत्पादस्य पात्रकलितुल्यं निदान्तर्गतं पश्यन्यात्रिमाया तस्मै श्रीगुरुमूर्तये नमः।
நாராயண டீ வேணான்ட்டாரு. கேட்டாரு. நீங்க தானே சொல்ற.
श्रीदक्षिणामूर्तये।
अग्नेयो नज्मिषवासा घृतेना दिव्यग्गासो पर्णं वयासा बृहन्तं तेनागमेम बध्नस्याविष्टपग्गः सोरुहा आणा अधिनागामुत्तमम् इमौ ते पक्षा अजरोपदत्रिणो याभ्याग्गा रक्षाग्गस्य पहग्गस्य ग्ने।
சன்னோ தேவி ரமிட்டயாபோ பவந்து. ஓம் சகனா பவது சகனோ புனக்து சக வீர்யம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷ. ஓம் சாந்தி சாந்தி சாந்திகே. ஓம் அதப்புருஷோ ஹவை நாராயணோ காமேத பிரஜா சிஜேயேதி நாராயணா பிராணோ ஜாயதே மனः சர்வேந்திரியாணி ச கம் வாயுர்ஜோதிராப பிருதிவி விஸ்வஸ்ய தாரிணி நாராயணாத் பிரம்மா ஜாயதே நாராயணாத் ருத்ரோ ஜாயதே நாராயணாத் இந்திரோ ஜாயதே நாராயணாத் பிரஜாபதய பிரஜாயந்தே நாராயணா ஜாதா ஜாத்வாதா சாதித்யா ருத்ரா வதவ சர்வாணி ஜ.
அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றெங்கு தென்னிலங்கை சென்றாய் திகழ் போற்றி, கொன்றச் சகடம் புதைத்தாய் புகழ் போற்றி, நன்று புலியாய் எரிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகைகளுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் எனக்கேலோர் என்பார்.
குருவாத புரீச பஞ்சபாக்கியம் துரியத்தம் படகாம் சுமங்கலம் சாத்.
விதிசாபி விசேஷ ஹரிஸ்வயம் து
அஷ்டகமிதம் புண்ணியம் பிராதருத்தாரிஜப்படியே பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ஜகத்கிருதாம் சர்வமாச பூஜா வைபவ துஞ்சந்திர வைபோகம் சதுர்விம்சதிதினே விசேஷ நவநீத அலங்கார விவித வித்தியாச புஷ்பஹாரதான அலங்கார ஸ்வரூப வேணுகோபாலசாமி துளசி பத்ரலதா விஷ்ணு சகஸ்ரநாமார்ச்சனம் ஸ்ரீகிருஷ்ண அஷ்டோத்தர சதநாமார்ச்சனம் லக்ஷ்மி அஷ்டோத்தர குங்குமார்ச்சன தூபதீப நாளிகேர கண்ட கதலீபல தாம்பூல சர்க்கராண்ண முட்கான நிவேதன பரஸ்தர மந்திரபுஷ்ப சதுர்வேத பாராயணேன ச பகவான் சர்வதேவாத்மக சர்வந்திரி நவநீத கிருஷ்ண வேணுகோபாலசாமி சுப்ரீதாக சுப்பிரசன்னாக வரதா மொண்டு.
ஹரே கிருஷ்ணா. பக்தாக்கள் நமஸ்காரம். இருபத்தி நான்கு பாசுரங்கள் முடிந்து இருபத்தி நான்கு நாட்கள் முடிந்து மீதமுள்ள ஆறு நாட்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை வரை இந்த தனுர்மாச மார்கழி மாத பூஜை விசேஷம் நடைபெற உள்ளது. நாளைய தினம் உத்திர நட்சத்திரத்தை முன்னிட்டு சுவாமிக்கு வேணுகோபால சுவாமிக்கு தன்வந்திரி அலங்காரம் மாதா மாதம் நடைபெறுகின்ற அந்த அலங்காரம் காலையிலேயே அலங்காரம் செய்யப்பட்டு அதற்கான பூஜைகள் காலையிலேயே நடைபெறும். அதிலும் அனைவரும் கலந்து கொண்டு இப்போது கூட சமஸ்த ரோகங்களையும் அனைத்து விதமான வியாதிகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய தன்வந்திரியாக இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமி, அதனால் அவசியம் இந்த அலங்காரத்தில் அனைவரும் கலந்து கொண்டு கேட்டுக்கிறோம். நாளை மறுநாள் அஷ்டமியை முன்னிட்டு ராதாகிருஷ்ண அலங்காரம் செய்யப்பட உள்ளது. சுவாமிக்கு வேணுகோபால சுவாமிக்கு ராதிகனும் சேர்ந்த கிருஷ்ணராக அதிலும் அனைவரும் கலந்து கொண்டு கேட்டுக்கிறோம். இதைத் தொடர்ந்து வருகின்ற முக்கியமான வைபவமாக கோடாதவள்ளி மகோத்சவம் இருபத்தி ஏழாவது பாத்திரம் ஆண்டாள் நாச்சியார் பெருமாளையே மணவாளனாக அடைய வேண்டும் என்று பாவை நோன்பிருந்து அவர் வேணுகோபால சுவாமி மற்றும் ஆண்டாளுடைய நோன்பை மெச்சித்து உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன அந்த விசேஷ உபதினம் விசேஷ நமது வீட்டிலே நிச்சயதார்த்தம் கல்யாண நிச்சயதார்த்தம் நடைபெறுவது போல அந்த விழா கொண்டாடப்பட உள்ளது. நமது கோவிலும் வருடா வருடம் விசேஷமாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெறுகிறது. இங்கே இந்த துளசிபாய் மாமி மற்றும் இந்த லதா வசூலித்து ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற பக்தர்களுக்கு தாம்பூலங்கள் மற்றும் விசேஷ அனைவரும் பக்தர்கள் தங்களால் முடிந்த அளவு நன்கொடைகள் கொடுத்து இந்த விசேஷ தெய்வம் சிறப்பிக்க நமது வீட்டு கல்யாண நினைத்து எல்லோரும் வந்து கலந்து கொண்டு சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். இந்த டியூப் அப்படி தள்ளி விடுறாங்க.
அப்பிரமேயோ ரிஷிகேச பத்மநாபோ பிரபுः ஈசான பிராண பிராணோ ஜேஷ்டத்ரேஷ்ட பிரஜாபதிः ஈஸ்வரோ விஸ்வரேதா பிரஜாபவः அஜ சர்வேஸ்வர சித்தः சர்வக சர்வ விஸ்வாமர விஸ்வக்ஷேமோ ஜனார்தனः.
குடும்பம்
சகஸ்ரம்
குடும்பம்
ராதா.
சமృద్ధిயோக அரோகர.